sivakarthikeyan நடித்துள்ள பராசக்தி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்னைக்கு உலகம் முழுவதும் வெளியாகி இருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கு 52 இடங்கள்ல அதாவது தணிக்கை குழு வந்து மியூட் போட்டிருக்கு. அப்படிப்பட்ட திரைப்படம் இன்னைக்கு வெளியாகி இருக்குது. இந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை நம்ம பார்க்கலாம். பழைய பராசக்தி திரைப்படத்துக்கு வந்து கலைஞர் அவர்களுடைய வசனத்துல சிவாஜி கணேசன் நடிப்புல அட்டகாசமாக இருந்த அந்த திரைப்படம் மிகப்பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்திற்கு இணையாக சிவகார்த்திகேயன் நடித்திருக்கிற இந்த பராசக்தி திரைப்படமும் மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு படம் நல்லாகவே வந்திருக்கு. இந்த திரைப்படத்துல சிவகார்த்திகேயன், ரவி மோகன், ஸ்ரீலீலா, அதர்வா, சேத்தன் அப்படின்னு பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு GV Prakash அவர்கள் இசை அமைத்து இருக்காரு. ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு செய்திருக்காரு. இந்த திரைப்படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம் எல்லாத்தையுமே சுதா கொங்கரா அவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது 1960 காலகட்டத்துல இந்தி திணிப்பு போராட்டம் எப்படி உச்சத்தில் இருந்தது, மாணவர்கள் இந்தி திணிப்பு போராட்டத்தை எப்படி தொடங்குனாங்க, அதன் கையில எடுத்துக்கொண்டு திமுக எப்படி ஆட்சி அமைத்தது என்பதுக்கு தான் இந்த திரைப்படத்தினுடைய கதையாகவே இருக்கிறது. படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் ஒரு அரசு ஊழியராகவே இருக்காரு. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு ஒரு சாதாரண ஊழியரா இருக்காரு சிவகார்த்திகேயன். அவருடைய தம்பி தான் அதர்வா முரளி. அவரு கல்லூரியில படிச்சிட்டு இருக்காரு. கல்லூரியில படிச்சு கொண்டிருக்கும் போதே சமூக விழிப்புணர்வு போராட்டங்கள் அப்படின்னு பல போராட்டங்கள்ல அவரு களமிறங்குறாரு. அதுல ஒரு போராட்டம் தான் இந்தி எதிர்ப்பு போராட்டம். இதற்கு மாணவர்களும் அதர்வாவுக்கு துணையாக நிக்கிறாங்க. ஆனா தம்பியோட இந்த செயலை சிவகார்த்திகேயனுக்கு பிடிக்கவே இல்லை. நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு, நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்துக்கு போ அப்படின்னு சிவகார்த்திகேயன் பல முறை தன்னுடைய தம்பி அதர்வா கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனாலும் போராட்டத்தை முன்னின்று நடத்திட்டு வராரு. இந்த நேரத்துல தான் காவல்துறை அதிகாரியா, அதாவது ஒரு கொடூர காவல்துறை அதிகாரியா ஜெயம் ரவி வந்து இறங்குறாரு. அரசாங்கம் அவருக்கு என்ன வேலை கொடுத்திருக்கு அப்படின்னா, இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடும் மாணவர்களை தடுக்க வேண்டும், போராட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதற்காக ஜெயம் ரவி வந்து என்ன உத்தரவு போடுறாரு அப்படின்னா, மாணவர்கள் எங்க எங்கெல்லாம் போராட்டங்களை நடத்துறாங்களோ அவங்களெல்லாம் சுட்டு தள்ளுங்க அப்படின்னு ஒரு கொடூரமான உத்தரவை போடுறாரு.
இந்த நேரத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல ஈடுபடுறாரு அதர்வா. அதன் பின்னாடி என்ன நடக்குது, சிவகார்த்திகேயன் எப்படி இந்த போராட்டத்துக்குள்ள களம் இறங்குறாரு என்பதுதான் பராசக்தி திரைப்படத்தினுடைய கதை. இத்தனை நாட்களாக இந்த திரைப்படத்துல பல படங்கள்ல நம்ம சாக்லேட் பாயா பார்த்துக்கிட்டு வந்த நம்ம ஜெயம் ரவி மிரட்டலான ஒரு வில்லனாக அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தினுடைய இசையும் சூப்பரா இருக்கு. ஜிவி பிரகாஷோட 100வது திரைப்படம் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு அட்டகாசமான இசையை வந்து ஜிவி பிரகாஷ் அவர்கள் அமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதர்வா முரளி இந்த திரைப்படத்தின் மூலம் வேற ஒரு பரிமாணத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திரைப்படத்தின் மூலம் அதர்வாக்கு மீண்டும் பல ஹீரோக்களாக, பல படங்களை ஹீரோக்களாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதோட சிவகார்த்திகேயன் இந்த திரைப்படத்தின் அமரன் படத்தின் மூலமே அவருக்கு ஒரு நல்ல பெயர் கிடைச்சது. அந்த படத்துக்கு மேலாக, அதாவது வெற்றி மகுடத்துல ஒரு மாணிக்க கல் பதித்தது போல இந்த திரைப்படம் அவருக்கு ஒரு பெயர் சொல்லும் திரைப்படமாகவே இருக்கும். சினிமா கேரியர்லேயே சிவகார்த்திகேயனுக்கு இது ஒரு நல்ல திரைப்படமாகவே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம சுதா கங்கரா இந்த ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததுக்கு அவங்கள நம்ம நிச்சயம் பாராட்டி தான் ஆகணும். இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா என்ன, அதுல என்னென்ன நடந்தது, அதுல மாணவர்கள் எப்படி பிரச்சனைகளை சந்திச்சாங்க, இந்த போராட்டத்தை எப்படி திமுக கையில் எடுத்தது, அதன் பிறகு அண்ணா எப்படி ஆட்சியில அமர்ந்தாரு அப்படின்னு பல விஷயங்கள் இன்றைய தலைமுறையினருக்கு தெரியவேயாமலே போயிருக்கு. அது அனைத்தையுமே சுதா கங்கரா இந்த விஷயத்துல சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பாராட்டு. இந்த திரைப்படம் நன்றாகவே இருக்கிறது, விமர்சனங்களும் நல்லா வந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.